ஓகே, இந்த வாரம் வந்திருக்கிற படங்களில் ரொம்ப எதிர்பார்ப்பு, அதை தாண்டி வந்து நல்ல பப்ளிசிட்டி, எதிர்பார்ப்புன்னு கூட சொல்லலாம். அதிகப்படியாக பில்டப் கூட அந்த படத்துக்கு kingston தான். ஓகே, அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, gv prakash உடைய 25வது படம் நடிப்பில் 25 படம் நடிச்சிட்டாரப்பா. இப்போ தான் பென்சில் படம் நடிச்ச மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே கடகடன்னு 25 படத்தில் எந்த படம் மனசில் நின்னதுன்னு தெரியல. நாச்சியார் மாதிரியான சில படங்கள், ஒரு சில படங்கள் தான் ஓகே, அதுக்குள்ளே போக வேணாம். kingston பயங்கர பில்டப், kingston kingston கிங்ஸ்டன்னு ஏகப்பட்ட பில்டப்லாம் இருந்தது. ரொம்ப ஆர்வமாக கூட நம்ம போய் பார்த்தோம். இந்த படத்துலையாவது gv prakash ஏதாவது ஒன்று பண்ணிடுறாரு. அவருடைய லுக்கு, அவருடைய இதுவெல்லாம் பார்த்தா வேறு மாதிரி இருந்தது. ஓகே, kamal prakash அப்படின்ற ஒரு புதுமுக இயக்குனர் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் gv prakash அவருடைய ஃபேவரட் ஃபேர் divyabharathi, அப்புறம் வந்து சேத்தன், அழகம்பெருமாள், இன்னும் சில பேர்லாம் நடிச்சிருந்தாங்க வந்து. சரி, படத்தோட கதை என்னப்பா அப்படின்னா, தூத்துக்குடி பகுதியில் இருக்கிற தூவாத்தூர் அப்படின்ற ஒரு மீனவ கிராமம். அந்த மீனவ கிராமத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா கடலுக்கு போகிறவங்கெல்லாம் வந்து மர்மமான முறையில் இறந்து கரை திரும்புகிறாங்க வந்து. அதுவும் கொத்து கொத்தாக இறந்து போகிறாங்க. அங்கே ஒரு கெட்ட ஆவி இருக்கிறதா நம்பப்படுகிறது. இந்த கெட்ட ஆவியை ஓட்டுறதுக்காக என்னென்னலாம் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அந்த கடலுக்கு போகிறவங்களாம் திரும்பவே இல்லை. ஒரு மாதிரி பயமும் பீதியாக இருக்கும்பொழுது அரசாங்கமே என்ன பண்ணுது, இது மீன் பிடிக்க தகுதியற்ற ஊர் அப்படின்னு ஒரு தடை உத்தரவு போடுது. இங்கே தான் வந்து இப்படி ஒரு தடை உத்தரவை போட்டால் அது என்னன்னா பெரிய நேஷ்னல் லெவலில் ஒரு செய்தி. அது போகிற போக்கில் ஒரே ஒரு போர்டை மட்டும் அதில் நட்டுட்டு போயிடுறாங்க. ரைட், அதுக்குள்ளே ரொம்ப போவேணாம். இப்படியா அங்கே வந்து யாருமே மீன் பிடிப்புக்கு கடலுக்குள்ளே இறங்கவே கூடாதுன்னு ஒரு உத்தரவே போட்டுறாங்க. மீறி இறங்குனா அவங்க திரும்ப மாட்டாங்க. சரி, அந்த கிராம மக்கள் என்ன பண்ணுவாங்க, பக்கத்து ஊரில் போய் மீன் பிடிக்கிறதுலாம் கேட்குறாங்க. அவங்களாம் விரட்டி விட்டுறாங்க. வேற தொழிலில் கிடைச்ச வேலையை செய்கிறாங்க. நிறைய பசங்க என்ன இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, கடத்தலில் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன கடத்துறாங்க அப்படின்னா, இந்த கடல் அட்டையை வந்து கடத்துறாங்க. அப்படி கடல் அட்டையை கடத்தக்கூடிய அந்த குழுவிற்கு ஒருத்தர் வந்து ஒரு கேங்ஸ்டர் ஒருத்தர் இருக்கார் வந்து. அவர் தான், அவர்கிட்ட தான் வந்து ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி kingston யார் நம்ம gv prakash வந்து வேலை செய்கிறாரு. அசால்ட்டாக போய் கடல் அட்டையெல்லாம் தூக்கின்னு வந்துடுவார். அந்த அந்த ஒரு கேங்ஸ்டர் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு வந்து ரொம்ப நம்பிக்கையான ஒருத்தர். அவர் வந்து அந்த ஊரையே வந்து தன்னுடைய கட்டுக்கோப்பில் வச்சுருக்காரு. எப்படி வச்சுருக்காருன்னா, சாவோ வாழ்வோ பிறப்போ கிறப்போ எதுவாக இருந்தாலும் அவர் காசை கொடுப்பார் வந்து. அந்த காசை கொண்டு போய் டெலிவரி பண்ணுறவர் தான் kingston. இப்படியா இருக்கும் பொழுது இவ்வளோ காலம் அந்த கடல் அட்டை கடத்திக்கிட்டு இருக்க அந்த கிங்ஸ்டனுக்கு, ஜீவ பிரகாஷ்க்கு தன்னுடைய பாஸ் வந்து வெறும் கடல் அட்டையை தான் கடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் ஒரு பையன் வந்து சொல்கிறான், அண்ணா இதை பிரித்து பாருங்கள், இதை பிரித்து பாருங்கன்னு அவனை விரட்டி விட்டுறாரு வந்து. ஆனால் அவருக்கே தோணி ஒரு சமயம் பிரித்து பார்க்கும்போது தான் தெரியுது அதில் வேற ஒன்று கடத்துறாரு அப்படின்னு. உடனே என்ன ஆகுது வந்து, அந்த பாஸுக்கும் இவருக்குமான ஒரு கிளாஷ் ஒன்று உருவாகுது. அதே சமயத்தில் நமக்கு வந்து இந்த கடலில் போய் மீன் பிடிக்காத பொழப்பு இல்லாதனால தான் நம்ம இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி என்ன தான் அந்த கடலுக்குள்ளே இருக்குது, நான் போய் பார்க்குறேன்னான்ட்டு அவரும் அவர் நண்பர்களும் சேர்ந்து உள்ளே கிளம்புறாங்க. அது ஏதோ தடை செய்யப்பட்ட அந்த பகுதி, அந்த பகுதியிலேருந்து மீன் பிடிக்கிறதுக்காக கிளம்புறாங்க. கிளம்புனவங்க உயிரோடு திரும்பினாங்களா இல்லையா அப்படின்னு தான் இந்த கிங்ஸ்டனுடைய கதை. இப்போ நான் இப்படி சொன்னேன் இல்லைங்களா, இதே ஃபார்முலாவில் இப்படியே இதே வாகில் இந்த கதையை சொல்லியிருந்தா ஈஸியாக போய் மக்களுக்கு ரீச் ஆயிருங்க. வந்து இதை தூக்கி அதில் போடுறது, அதை தூக்கி இதில் போட்டுறது, இந்த சீனை பரட்டி போடுறது, அதெல்லாம் தாண்டி வந்து ஒரு ஓப்பனிங் சீன் ஒன்று இருக்கும். kingston யார் தெரியுமா, kingston இவர் தெரியுமா, kingston அவர் தான் தெரியுமா அப்படின்ட்டு ஓவர் பில்டப் கொடுத்து வாயில் ஒரு பீடியை வச்சுக்கிட்டு gv prakash அறிமுகமாவார் பாருங்க. சரி வேணா விடுங்க. அது வந்து ஒரு சவப்பொட்டியிலேருந்து அப்படி அப்படி எழுந்து அப்படி நிற்பார். வந்து தேட்டரே கொல்லுன்னு சிரிக்க ஆரம்பிச்சது வந்து ரைட்டு. அவருக்கு ஒரு ஆசை வந்து என்னென்னா, நமக்கு என்ன, நம்ம உருவத்திற்கு, நம்ம பாடிக்கு, நம்ம உடலமைப்புக்கு, நம்ம தோற்றத்திற்கு எந்த கேரக்டர் ஒத்து வரும், இல்லை அந்த கேரக்டரை யார் கரெக்டாக கொண்டு போய் ரீச் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான ஒரு டைரக்டர்கிட்ட போய் ஒர்க் பண்ணணும். இல்லை நடிக்கிறப்போ சில பேருக்குலாம் தெரிஞ்சு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, விஜய் மாதிரியான நடிகர்களுக்கு பெரிய வெற்றிக்கான காரணமே என்னென்னா, நடிக்கும் போதே வந்து ஒரு பாதி படத்தில் விஜயெல்லாம் கண்டுபிடிச்சிருவாருங்க, இந்த படம் சரியாக இருக்கும் நமக்கு, இல்லை சரியாக இருக்காதுன்னு. சரியாக இல்லைன்னா அவருடைய இன்வால்மெண்ட்டே வேறு மாதிரி மாறிடும். அது ட்ராப் பண்ண மாட்டாப்ல, ஒரு மாதிரி இன்வால்மெண்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். அந்த பட லிஸ்ட்லாம் கூட சொல்லலாம், நான் பாவம் அந்த பட டைரக்டராக நம்ம நண்பர்கள் தான், தெரிந்தவர்கள் தான், அதை சொல்ல வேணாம். இது ஒரு ஹீரோவாக இருக்கிற இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடாதா அப்படின்னு. இதை தாண்டி வந்து இன்றைக்கி ஒரு காலத்தில் வந்து ஃபிலிம்னு இருந்தது வந்து இந்த ஃபிலிமே கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2000 அடி எடுத்துகிட்டு அதை ப்ராசஸிங் பண்ணி போட்டு பார்ப்பாங்க தேட்டரில். போட்டு பார்த்துட்டு சரியாக வந்தால் ஓகே அப்படின்னு. இன்றைக்கி மானிட்டர் மாதிரியான வசதிகள் டிஜிட்டல் ஆகிடுச்சு. அங்கேயே நீங்கள் ஒரு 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 சின்ன பொட்டியை வச்சு அங்கேயே நீங்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இல்லையா அந்த கண்டென்ட் வரைக்கும் எடுத்து போய் ஒரு தேட்டரை பிரிவு தேட்டரில் போட்டு பார்த்தா கூட தெரிஞ்சு போய்டும் வந்து நம்ம சரியாக நடிக்கிறோமா நடிக்கலையான்னு. இதெல்லாம் மீறி டப்பிங் பேசும்போது கூட தெரிஞ்சிருக்காதா அப்படின்ற ஒரு காரணம். ஓகே, அவருடைய ஆசை, அவர் சொந்த படம் வேறு, gv prakash சொந்த படம் வேறு, இதெல்லாம் ரைட்டு. இப்போ நான் சொன்ன இந்த கதையை இதே நேர்கோட்டில் இதே இதில் சொல்லியிருந்தாலே இந்த படம் ஆடியன்ஸ்க்கு ஒரு பிடித்தமான படமாக இருக்கும் அப்படின்னு மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. ரைட்டு. சரி, படத்தில் எப்படி தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க மற்றவங்களாம் அப்படின்னு gv prakash நம்ம சொல்லிட்டோம். ஓகே, அவருக்கு அந்த தம் மேலே நம்பிக்கை இருக்குது, செட் ஆகி போச்சுன்னு. ஆனால் நான் தேட்டரில் உட்காந்து பார்த்தேன், பல இடங்களில் கைத்தட்டி சிரிச்சிட்டாங்க. அதுதாண்டி அழகம்பெருமாள், சேத்தன், அப்புறம் ஜிவி பிரகாஷுடைய நண்பர்களாக வராங்க. எனக்கு என்ன பெரிய ப்ராப்ளம் அப்படின்னா kamal prakash அவர்கிட்ட, ஏன்னா கண்டிப்பாக யார்கிட்ட ஒர்க் பண்ணாருன்னு தெரியல. அது இது வந்து ஒரு மீனவர்கள் சம்மந்தப்பட்ட கதையா, இல்லை இது வந்து பேய் அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா, இது வந்து ஒரு கடத்தல் சம்மந்தப்பட்ட கதையா எப்படின்னு ஆடியன்ஸுக்கு பெரும் குழப்பத்தை உண்டு பண்ணிடுறாங்க. வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டம் எப்படியோ ஒரு வழியாக அந்த ஃபஸ்ட் ஹாப்பை வந்து கொண்டு போயிடுறாங்க. இந்த முழு கதையும் நான் சொல்ல தேவையில்லை. ஃபஸ்ட் ஹாப் வந்து ஒரு வழியாக கொண்டு போயிடுறாங்க. இந்த செகண்ட் ஹாஃபில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த பேயின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. வந்து பார்த்தா நமக்கு படம் பார்க்குற ஒரு இடத்துல கூட பயமே வரல சாமி. ஏதாவது ஒரு வகையில் இது என்னென்னா ஆடியன்ஸ் உண்மையாகவே சொல்கிறேங்க, நான் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இது வந்து என்ன படம், எந்த ஜானரில் அந்த படம் போகுதுன்னே தெரியல. வந்து நான் திரும்பவும் சொல்கிறது தான் வந்து ஒரு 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 மீனவ, நான் நிறைய மீனவ கிராமங்கள் இங்கே ஈசிஆர் ரோட்டில் இருக்கிற மீனவ கிராமத்தெல்லாம் ஒரு காலகட்டங்களில் நான் சந்திச்சிருக்கேன், பேட்டி இருக்கேன், ஜென்ரல் பேட்டி எடுத்திருக்கேன். ஜென்ரல் ரிப்போர்ட்டராக இருக்கும்பொழுது வந்து சின்னாண்டி குப்பம்னு ஒரு மீனவ கிராமம் இருக்குது. வந்து அவங்கள மாதிரி இருந்தது. சுனாமியில் அந்த கிராமமே பாதி இதுவாகி போச்சு. அவங்கள மாதிரி கபடி விளையாடி கப்பு அடித்தவங்களே கிடையவே கிடையாதுங்க. ஆனால் அந்த குடியிருப்பு பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 50 பேர் 60 பேர் தான் இருப்பாங்க. நீங்கள் சென்னைக்கு மிக அருகிலே வந்து இப்படி இருக்கிற ஒரு மீனவ கிராமம், அந்த மீனவ கிராமத்தில் நீங்கள் மீன் பிடிக்க தகுதி இல்லைன்னு சொல்லும்பொழுது பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள்லாம் இருக்குல்ல, பஞ்சாயத்து இருக்கு இல்லைங்களா, அப்படியே விட்டுருவாங்க. என்ன அப்படின்னா எதிரியும் புதிரியுமான விஷயமானா இப்போ அந்த மீனவ கிராமத்துலேருந்து பொண்ணு கொடுத்துருப்பாங்க, இங்கே பொண்ணு எடுத்திருப்பாங்க. அவங்க போய் ஒருத்தர் போய் ஒரு காட்சி ஒன்று இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து கிராமத்துலேருந்து ஒருத்தர் அந்த போட்டை வந்து விசைப்படுகை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். ஏ யாராது யாராதுன்னு வந்து திருடனா திருடனான்னு, நான் திருட வரலைங்க, நான் வந்து தூவாத்தூர் கிராமத்துலேருந்து வரேங்க, எனக்கு மீன் பிடிக்கணும்னு ஆசைங்க, நான் ரொம்ப நாள் வேணும் அவனை போட்டு அடின்னு அடிச்சு உங்கள் ஊரே மீன் பிடிக்க தகுதியற்ற ஊர், நீங்கள் இங்கே வந்து மீன் பிடிக்கிறியா அப்படின்னு எந்த பக்கத்து கிராமத்திற்காரர்களும் சொல்லவே மாட்டார்கள். இதுதான் உண்மை. இதை கொஞ்சம் கல ஆய்வு பண்ணியிருந்தா கூட சூப்பராக இருந்திருக்குமே அப்படின்னு. ரைட்டு, இது எதை நோக்கி போகுதுன்னு ஒரு விஷயமே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தெரியவே இல்லைங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீன் எதுவும் இல்லை. வில்லன் வந்து ஒரு பலமான வில்லனாக இருக்கு. ஒரு வில்லனை காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வில்லன் தான் அந்த கடல் அட்டை கடத்துறவர். அந்த வில்லனுக்கு ஒரு ரைட் ஹேண்ட் அப்படின்னா அந்த ரைட் ஹேண்ட் எப்படி பவர்ஃபுல்லாக இருக்கணும். வந்து இவர் போய் ஏதோ கோழி குஞ்சு உட்கார்ற மாதிரி பக்கத்தில் போய் உட்கார்றாரு வந்து, அதுவே சரியாக இல்லை. அந்த வில்லனை பயங்கரமாக இது பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த வில்லனை வந்து ஒரு லான்ச்சில் வாயெல்லாம் கட்டி ஏதோ சின்னதாக வந்து ஒரு பொட்டலை மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க. இது பார்க்கும்போது குபீர்னு ஒரு சிரிப்பு வருது. திரும்பவும் சொல்கிறது, ஒரு படத்தினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய பலம் வந்து அந்த வில்லன் கேரக்டரு. அந்த வில்லன் கேரக்டர் ஏதோ சொங்கி மாதிரி இருக்குது. இதெல்லாம் தாண்டி இதை எப்படி வந்து ஒத்துக்கிட்டாரு gv prakash வந்து அசுரன் மாதிரியான படங்களுக்கெல்லாம் மியூசிக் பண்ணுறாரு. எத்தனை படங்களை பார்த்துருக்காரு வந்து, எத்தனை படங்களை ஒரு மியூசிக் பண்ணும்போது பார்க்குறாரு, எத்தனை படங்களை இது பண்ணுறாரு. ஒரு ஹீரோவாக பண்ணும்போது எந்த இடத்துல அவர் கோட்டை விடுறாரு அப்படின்னு தெரியல. திரும்பவும் சொல்லும்போது தான் ஒரு கதை, ஒரு விஷயம், ஒரு கதையை கதையாக கேட்கும்போது நல்லாயிருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சில ஹீரோக்கள் நீங்கள் அந்த காலகட்டத்திலே சில ப்ரொடியூசர்லாம் என்ன பண்ணுவாங்க, எங்கள் கதை என்கிட்ட கொடுத்துட்றீங்களான்னு. அப்போ இதனால தான் கதாசிரியர்ன்ற ஒரு இனமே இல்லாமல் போச்சு. கதை என்கிட்ட கொடுத்துட்றீங்களா, நாங்கள் வந்து வேறு ஒரு டைரக்டர் வச்சு. நீங்கள் KS Ravikumar, P Vasu, அப்புறமா வந்து இப்போ நிறைய டைரக்டர் சொல்லலாம். அவங்களுடைய வெற்றிக்கு காரணம் என்னென்னா, அடுத்தவர்கள் வேற ஒருத்தருடைய கதையை வாங்கி வாங்கி படம் பண்ணதுனால தான் அவங்களுடைய பெரிய பலமே வந்து. இப்போ இங்கே என்னென்னு அப்புறம் கதாநாயகி அவசியம் சொல்லி ஆகணும் வந்து divyabharathi. ஏன்னா பயங்கர என்ன எந்த சேனலை திருப்பினாலும் ரெண்டு பேரும் பயங்கர gv prakash divyabharathi அவ்வளோ பேட்டி பேட்டி பேட்டின்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா gv prakash இந்த படத்தை பற்றி பேசுனதோட குட் பேட் அக்லி தான் நிறைய பேசிகிட்டு இருந்தார். அப்பயே நமக்கு தெரிஞ்சு போச்சு ரைட் ஓகே அப்படின்னு. kingston எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அண்ணாத்த படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும். வந்தோடனே பாஸ் பாஸ் அண்ணாத்த நம்மக்கிட்ட மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு இன்னொருத்தன் சொல்லுவான். இல்லைடா அண்ணாத்த கிட்ட தான் நாம் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு. அது மாதிரி வந்து kingston நம்மக்கிட்ட மாட்டிக்கிட்டாரு அப்படின்றத விட kingston கிட்ட தேட்டரில் நாம தான் மாட்டிக்கிட்டோம்னு ஆடியன்ஸ் பூரா விழி புதுங்கி இருக்காங்க பாருங்கள். அதுதான். ஏன்னா ஒரு கதையை வந்து இந்த ஜானரில் தான் எடுக்கணும்னு தெளிவாயிட்ட பிறகு அதே நேர்கோட்டில் போகணும். கலைச்சி போட்டு மறுபடியும் கலைச்சி போட்டு ஏதோ ஒரு வித்தியாசமாக பண்ணணும்னு முயற்சி பண்ணியிருக்காரு. மேபி என்னன்னு தெரியல. வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் உங்களுக்கு ஒரு பேய் பயமுறுத்துது அப்படின்னா அது கூட ரைட்டு. ஒரு எமோஷ்னல் காட்சி ஆடியன்ஸ் எங்கேயாவது ஒரு இடத்துல எமோஷன் ஆகணும், அது இல்லை. வந்து தேமேன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அழகம்பெருமாள் ஒரு விஷயம் பண்ணுறாரு, எதுக்கு பண்ணுறாரு தெரியல. சேத்தன் ஒரு விஷயம் பண்ணுறாரு, எதுக்கு பண்ணுறாரு தெரியல. தங்கம் வந்து பூமியில் கிடைக்கும், கடலில் கிடைக்குமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. அப்புறம் நம்ம நண்பர்கள்ட்ட கேட்கும்போது வந்து கிடைக்கும் அப்படின்னு. என்னன்னா கிடைக்கும், நீங்கள் பூமியில் எடுக்கிறத தாண்டி ஒரு 10 மடங்கு செலவு கடல்ல இருந்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் டீட்டெயில் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற விஷயம். ஏன்னா இதெல்லாம் சொல்லிட்டு கதை தெரிஞ்சு போயிடும். இதெல்லாம் மீறி ஒரு கட்டத்தில் 2 மணி நேரத்துக்கு மேலே போகுது இந்த படம். வந்து தேட்டரில் இருக்க ஆடியன்ஸ் வந்து எப்பா எங்களை விட்டுருப்பா, நாங்கள் ஓடி போயிடுறோம், வேணாம் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுற அளவுக்கு மாறிடுச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா பிரமாதமான ஒரு மியூசிக் கொடுத்துருக்காங்க gv prakash. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன, gv prakash மிகச்சிறந்த மியூசிக் டைரக்டர், மிகச்சிறந்த மியூசிக் கம்போசர். அவர் ஏன் நடிக்கணும்னு வந்து இது பண்ணிக்கிட்டு நடிக்க நீங்கள் வந்து ஒரு நாச்சியார் மாதிரியான ஒரு கதையை வந்து ஒரு பாலா மாதிரியான ஒரு டைரக்டர், அப்படியேப்பட்ட ஒரு டைரக்டர் தேர்ந்த டைரக்டர்கிட்ட தனக்கு என்ன பொருந்துமோ அந்த கதைக்குள்ளே போய் நடிக்கலாமே அப்படின்ற ஒரு, அதை தாண்டி kingston என்ன சொல்ல வருதுன்னு எனக்கு கடைசி வரைக்கும் தெரியவே இல்லை. வந்து ஓகே, சும்மா வெயிலுக்கு போய் அப்படியே போய் தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்க்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறவங்க போய் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.